மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகாவில் உள்ளது கஞ்சாநகரம். இங்குள்ள குடியிருப்பு பகுதியில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான சுடுகாடும், 4 கிலோமீட்டர் தொலைவில் ஆதிதிராவிட சமுதாய மக்களுக்கான இடுகாடும் உள்ளது. இதில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான சுடுகாடு வரையில் சாலை வசதி உள்ள நிலையில் அதன் பிறகு 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலை வசதி இல்லை. அங்கிருந்த மண் சாலையும் மழை நீரில் கரைந்து போன நிலையில் ஆதிதிராவிடர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் உயிரிழந்தால் அவர்களது உடலை அவ்வழியாக வாகனத்தில் கொண்டு செல்ல முடியாத நிலை நிலவுகிறது. இந்நிலையில் அக்கிராமத்தில் கணேசன் என்ற ஆசிரியர் உயிரிழந்த நிலையில் அவரது உடலை 2 கிலோமீட்டர் தூரம் வரை வாகனத்தில் எடுத்துச் சென்ற அச்சமுதாய மக்கள் அதன் பிறகு உடலை தோளில் சுமந்து மேடும் பள்ளமும் நிறைந்த ஒற்றையடி சாலை வழியாக கொண்டு சென்றனர். இச்சாலையை சீரமைத்து தர வலியுறுத்தி பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும், ஆதிதிராவிட மக்களுக்கான சுடுகாட்டு பாதை என்பதால் இதனை அரசு அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை என தெரிவித்த அக்கிராம மக்கள் உடனடியாக அப்பாதையை சீரமைத்து தர கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சரி சார், சரி, ஒரு இது பண்ணிவிடும்.
இங்கே தம்பி ராஜேந்திரன்.
சரி.